நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் மீண்டும் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கடந்த வியாழக்கிழமை இரவு முதல் திடீரென கனமழை பெய்து வருகிறது. இந்த மழை அடுத்த 2 நாட்களுக்கு தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வரும் 22ஆம் தேதி முதல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட வட கடலோர மாவட்டங்களில் பருவமழை தீவிரமடையும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக நவம்பர் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலாக மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் தமிழகம் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உருவான சூறாவளி சுழற்சியானது தற்பொழுது மன்னார் வளைகுடா மற்றும் அதை ஒட்டிய இலங்கை கடற்கரையில் அமர்ந்துள்ளது. இதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 18 மாவட்டங்களுக்கும் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த சில நாட்களுக்கு பல மாவட்டங்கள்ல கனமழை பெய்யும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விட்டிருக்காங்க.